Aadhan news நேயர்களுக்கு வணக்கம். நான் உதயாஸ்ரீ. தலைப்புச் செய்திகளை காணலாம். அமைச்சர் பொன்முடியின் பேச்சு முழுக்க முழுக்க துரதிருஷ்டவசமானது என உயர்நீதிமன்றம் கண்டனம். பொன்முடியின் வெறுப்பு பேச்சு தொடர்பாக விளக்கமளிக்க டிஜிபிக்கு உத்தரவு. வக்பு திருத்த சட்டத்தின்படி எந்த உறுப்பினர் நியமனத்தையும் மேற்கொள்ளக்கூடாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. தற்போதைய நிலையே தொடர வேண்டும் என உத்தரவு. வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு இஸ்லாமியர்களின் வயிற்றில் பாலை வார்த்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் எக்ஸ் தள பதிவு. அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்துக் கொள்ள முடியாதவர்கள் அவதூறு கருத்துக்களை பரப்புகிறார்கள். தமிழக மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள் என முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் உறுதி. அதிமுக பாஜக கூட்டணியில் அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. கூட்டணியை பிளவுபடுத்த முயற்சிக்க வேண்டாம் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வேண்டுகோள். தமிழகத்தில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஓரிரு இடங்களில் மழை பெய்யக்கூடும். சென்னையின் சில பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி தொடர்வது விரிவான செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டம் சிறுசேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் முதலீட்டில் ஆயிரம் பேருக்கு நேரடி வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் சிப்காட் சிறுசேரி தொழில்நுட்ப பூங்காவில் அமைந்துள்ள தரவு மையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சிபி டெக்னாலஜி நிறுவனம் சிப்காட் சிறுசேரி தகவல் தொழில்நுட்ப பூங்காவில் நாற்பது மெகாவாட் மின் ஆதரவு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களுடன் ஒரு அதிநவீன தரவு மையத்தை நிறுவியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் சென்னையில் பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் முதலீடு மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக இந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் சென்னையில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் போது மேற்கொள்ளப்பட்டது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வக்பு திருத்த மசோதாவிற்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருப்பதற்கு தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வரவேற்பு அளித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பாஜக அரசு இஸ்லாமிய மக்களை பழிவாங்கும் ஒற்றை நோக்கத்தோடு வக்பு திருத்த சட்ட மசோதாவை நிறைவேற்றியது என குற்றம் சாட்டியுள்ளார். வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகளை விசாரித்த உச்சநீதிமன்றம் வக்பு சொத்துக்களை புதிய நடைமுறைப்படி வரையறுக்கக்கூடாது என தீர்ப்பளித்துள்ளது. இந்திய ஜனநாயக நாட்டில் எப்பேற்பட்ட சர்வாதிகாரிகள் வந்தாலும் இறுதியாக ஜனநாயகமே வெல்லும் என்பதற்கு இந்த தீர்ப்பு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
அதிமுக பாஜக கூட்டணியை பிளவுபடுத்த வேண்டாம் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கூட்டணி கட்சியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவோம் என்றும் தெரிவித்துள்ளார். தேவையில்லாமல் உங்கள் சந்தேகங்களை கிளப்பி பிளவுபடுத்தும் முயற்சியை கைவிட்டு விடுங்கள் என்றும், கூட்டணி ஆட்சி குறித்து எந்த கேள்வியையும் இனி யாரிடமும் பத்திரிகையாளர்கள் கேட்க வேண்டாம் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்து நயினார் நாகேந்திரன் தமிழகத்திலிருந்து திமுக ஆட்சியை அகற்றுவதே தங்களது இலக்கு என தெரிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்துக் கொள்ள முடியாமல் எடுபுடிகளை வைத்து சிலர் அவதூறு கருத்துக்களை பரப்புகிறார்கள் என முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், எடப்பாடியாரை குறைத்து மதிப்பிட்டவர்கள் கழகத்தில் காணாமல் போய் உள்ளார்கள், தோற்று போய் உள்ளார்கள் என தெரிவித்துள்ளார். எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரை போல எடப்பாடியை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை என்று தெரிவித்துள்ள அவர், அதிமுகவை கண்ணிமை போல கட்டி காத்து மக்கள் இயக்கமாக, தொண்டர்கள் இயக்கமாக எடப்பாடி பழனிசாமி உருவாக்கியுள்ளார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டு மக்களை இனியும் திமுக ஏமாற்ற முடியாது என்றும் மக்கள் விழிப்புணர்வாக உள்ளார்கள் என்றும் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். அமைச்சர் பொன்முடியின் பேச்சு முழுக்க முழுக்க துரதிருஷ்டவசமானது என உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. அண்மையில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் சைவம் மற்றும் வைணவம் குறித்தும் பெண்கள் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கம் செய்யக்கோரி வழக்கறிஞர் ஜெகநாத் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் அமைச்சர் பொன்முடியின் பேச்சு முழுக்க முழுக்க துரதிருஷ்டவசமானது என்று கண்டனம் தெரிவித்தனர். அமைச்சர் பொறுப்பை வகிப்பவர் பொறுப்புடன் பேச வேண்டாமா என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் பொன்முடியின் வெறுப்பு பேச்சு தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதா என வினவினர். பொன்முடியின் வெறுப்பு பேச்சு தொடர்பாக விளக்கமளிக்க வேண்டும் என டிஜிபிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெண்கள் குறித்து அவதூறாக பேசிய அமைச்சர் பொன்முடி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். அர்ஜுன் சம்பத் தனது அறுபதாவது பிறந்த நாளையொட்டி மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் உள்ள அபிராமி அம்மன் சமேத அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் அவருக்கும் அவர் மனைவி சுப்புரத்தினம் இருவருக்கும் சஷ்டியப்த பூர்த்தி மணவிழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அர்ஜுன் சம்பத், மத்தியில் சுயாட்சி மாநிலத்தில் கூட்டாட்சி என்ற தத்துவத்தை அப்போது டாக்டர் அம்பேத்கர் எடுத்துரைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். வக்பு சட்டத்தை இஸ்லாமியர்களை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் தமிழகத்தில் திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் எதிர்ப்பது திசை திருப்பும் போக்கு என்றும் கலவரத்தை தூண்டும் விதமாக இருக்கிறது என்றும் அர்ஜுன் சம்பத் குற்றம் சாட்டினார். வக்பு வாரிய சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் புதிய உறுப்பினர்களை நியமனம் செய்யக்கூடாது என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகளை விசாரித்த உச்சநீதிமன்றம் வக்பு திருத்த சட்டப்படி எந்த நில வகைப்படுத்தலும் மேற்கொள்ளக்கூடாது என்றும் வக்பு சொத்துக்கள் குறித்து மாவட்ட ஆட்சியர்கள் மேற்கொண்டு வரும் விசாரணை முடிவுகளை செயல்படுத்தக்கூடாது என்றும் அதிரடியாக கருத்து தெரிவித்தனர். மேலும் நிலம் கையகப்படுத்தல், உறுப்பினர்கள் நியமனம் போன்ற விவகாரங்களில் தற்போதைய நிலையை தொடர வேண்டும் என்றும் நீதிபதிகள் இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளனர். வக்பு வாரிய திருத்தச் சட்டம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட ஐந்து ரிட் மனுக்கள் மட்டுமே விசாரிக்கப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு இஸ்லாமியர்களின் வயிற்றில் பாலை வார்த்துள்ளதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், வக்பு திருத்தச் சட்டப்படி எந்த புதிய உறுப்பினர் நியமனமும் மேற்கொள்ளக்கூடாது என்றும் ஏற்கனவே ஏற்கனவே பதியப்பட்ட வக்பு சொத்துக்கள் மீது எந்த புதிய நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமியர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காகவும் எப்போதும் தானும் தனது கட்சியும் துணை நிற்கும் என அவர் தெரிவித்துள்ளார். பாசிச அணுகுமுறைக்கு எதிராக நாம் தொடங்கிய சட்ட போராட்டத்தில் வழக்காடிய அனைத்து வழக்கறிஞர் குழுவுக்கு நன்றி தெரிவிப்பதாக விஜய் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் அண்மை காலமாக காவல் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் குற்றம் சாட்டியுள்ளது. அந்த இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தியாகு உள்ளிட்டோர் சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தனர். தமிழகத்தில் காவல்துறையின் சட்டவிரோத செயல்பாடுகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். குற்றங்களை தடுக்கிறோம் என்ற பெயரில் விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்டவர்களின் கை மற்றும் கால்களை உடைப்பது போன்ற சித்திரவதைகள் நடைபெறுவதாகவும் குறை கூறினார்கள். கடந்த மூன்று ஆண்டுகால ஆட்சியில் தமிழகத்தில் பத்தொன்பது என்கவுண்டர்கள் நடந்திருப்பதாக குறிப்பிட்ட அவர்கள், காவல் நிலைய விசாரணையின் போதும் நீதிமன்ற காவலின் போதும் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் தெரிவித்தனர். இதில் அதிகம் சிறுபான்மையினரை பாதிக்கப்படுவதாகவும் காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. பாஜகவுடன் கூட்டணி உறுதியானதை கொண்டாடும் வகையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி விருந்து அளிக்க உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அதிமுக பாஜக இடையே கூட்டணி உறுதியானதை கொண்டாடும் விதமாக விருந்து உபசரிப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் பசுமை வழிச்சாலையில் உள்ள இல்லத்திலேயே விருந்து உபசரிப்பு நடைபெற உள்ளது. இன்று மாலை விருந்துக்கு திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே அமைந்துள்ள ஆயிரத்து இருநூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமையான சிவன் கோயிலில் இசைஞானி இளையராஜா சுவாமி தரிசனம் செய்தார். பழைய வாணியம்பாடி தேவஸ்தானம் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ பிரகன் நாயகி சமேத சுயம்பு ஸ்ரீ அதிதீஸ்வரர் ஆலயத்தில் இளையராஜா சுவாமி தரிசனம் செய்தார். இளையராஜாவுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை செய்யப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து கோயில் வளாகத்தில் உள்ள சரஸ்வதி சன்னதி, முருகன் சன்னதி மற்றும் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் இளையராஜா சுவாமி தரிசனம் செய்தார். இளையராஜா கோவிலுக்கு வந்திருப்பதை அறிந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அவருடன் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மதுரை சித்திரை திருவிழா அன்னதானம் வழங்குவதற்கான விதிமுறைகளை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அறிவித்துள்ளார். மதுரை மாவட்டத்தில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அடுத்த மாதம் பதினாறாம் தேதி வரை சித்திரை திருவிழா நடைபெற உள்ளது. திருக்கல்யாணம் மற்றும் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் தொடர்பான மண்டபப்படிகள் மற்றும் இதர இடங்களில் பக்தர்களால் அன்னதானம், பிரசாத உணவுகள், சர்பத், நீர்மோர், இனிப்புகள் மற்றும் குடிநீர் வழங்கப்படும். அன்னதானம் வழங்குவதற்கான விதிமுறைகளை மதுரை மாநகராட்சி ஆணையர் அறிவித்துள்ளார். அதன்படி அன்னதானம், நீர்மோர் வழங்குபவர்கள் செயற்கை சாயத்தை சேர்க்கக்கூடாது என்றும் பாலித்தீன் பைகள், பிளாஸ்டிக் கப்புகள் ஆகியவற்றை முழுமையாக தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்னதானம் வழங்கும் இடங்களில் சேரும் கழிவுகள் முறையாக மாநகராட்சி குப்பை தொட்டியில் போட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தென்னிந்திய பகுதிகள் மற்றும் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் காற்று சந்திக்கும் பகுதி நிலவுவதால் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக மூன்று டிகிரி செல்சியஸ் வரை சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் ஆதனுடன்.